அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னோட ஒரு பேஷண்ட்டோட கதையை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து எனக்கு பர்சனலாக அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு விஷயம் வந்து மன நிறைவை கொடுத்துச்சு அந்த நிகழ்வு. நிச்சயமாக அதுவும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஊக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இன்றைக்கி வந்து அந்த கதையை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அவங்க வந்து ஒரு பெண்மணி, ஐம்பத்தாறு வயசு, கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே அவங்களுக்கு சர்க்கரை இருக்குது. நானே அவங்களுக்கு வந்து பதினாலு வருஷமாக சிகிச்சை அளிச்சிட்ருக்கேன். அவங்களுக்கு இருந்த மிகப்பெரிய பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட உடல் எடை வந்து தொண்ணூற்றேழுலேருந்து நூறு கிலோக்குள்ளே தான் எப்போவுமே இருக்கும். ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பத்தஞ்சு நூற்றி ஐம்பத்தாறு சென்டிமீட்டர், கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோ எக்ஸஸாக இருந்தாங்க அவங்களோட உடல் எடை, அவங்களுக்கு இருக்க வேண்டிய எடைக்கு. அவங்களோட ஹெச்பிஏஒன்சி மூன்று மாத சராசரி சர்க்கரை அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஒரு எட்டு புள்ளி அஞ்சுலேருந்து பத்து பதினொன்று இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த எட்டு எட்டு புள்ளி அஞ்சுக்கு கீழே குறைஞ்சு வந்தது கிடையாது. ஸோ இவங்களுக்கு வந்து அந்த பதினாலு வருஷமும் உணவியல் ஆலோசனை கொடுத்துட்டு தான் இருக்கேன். பட் ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து முழுசாக வந்து ஃபாலோ பண்ண முடியல. இன்சுலின் போட்டுட்ருக்காங்க, இது போக ப்ரெஷரு, கொலஸ்ட்ரால் இதுக்கெல்லாம் வந்து மருந்து மாத்திரை எடுத்துகிட்ருக்காங்க. இப்படி இருக்கையில் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து திடீர்னு ஒரு நெஞ்சு வலி, மூச்சு திணறல் இந்த மாதிரி ஏற்பட்டோடனே உடனே வந்து அவங்க வந்து ஒரு பிரபல இருதய மருத்துவமனைக்கு வந்து அவங்க போனாங்க. ஒரு ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சதுனால அவங்களும் வந்து ஹார்ட் அட்டாக்னு சஸ்பெக்ட் பண்ணி தான் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஐசியூவில் வச்சுருந்தாங்க. எல்லா டெஸ்ட்டுகளும் பண்ணி ஆன்ஜியோகிராம் வரைக்கும் பண்ணி பார்த்தப்போ அவங்க வந்து ஹார்ட் அட்டாக் எதுவுமே இல்லை. இப்போ மூச்சு திணறலுக்கு ஒரு லைட்டான ஒரு சளி தான் ஒரு காரணமாக இருந்துச்சு, மற்றபடி பெருசாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெஞ்செரிச்சல்னால கொஞ்சம் நெஞ்சு வலி இருந்துச்சு அப்படின்னு. ஸோ கடைசியாக அவங்க கொடுத்த சஜஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வெயிட்னால தான் இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ அதனால் உங்கள் வெயிட்டை குறைச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து இந்த மூச்சு திணறல் வரதை தவிர்க்க முடியும் அப்படின்னு ஒரு சஜஷன் கொடுத்துருந்தாங்க. அதாவது வந்து இவ்வளோ நாள் அந்த வெயிட்டை தாங்கிட்டு இருந்த அந்த உடம்பு இப்போ குறிப்பிட்ட ஒரு இதுக்கு மேலே அவங்களோட உடல் வயிற்றில் வந்து கொழுப்பு படிமானம் அதிகமாக இருந்தனால நுரையீரலை வந்து அவங்க வந்து ஃப்ரீயாக மூச்சு இழுத்து விடாத ஒரு விட முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தனால மூச்சு திணறல் மாதிரி அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ இப்படி தான் வந்து திரும்பியும் என்கிட்ட வந்து அவங்க வந்து ஃபாலோஅப்புக்கு வந்தாங்க. வரும்போது இந்த கதையெல்லாம் சொன்னாங்க. அப்போ ரிப்போர்ட்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு எதுவும் ஹார்ட்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை. அப்போ நான் சொன்னேன், இது வந்து வெயிட்டு குறைக்கணும் அப்படின்னா இந்த முறை நான் சொல்கிறத வந்து நூறு சதவீதம் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து பண்ணுங்க, இல்லாட்டி நான் வைத்தியம் பார்க்க மாட்டேன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன். அவங்க சொந்தமாக சொன்னாங்க, நான் நீங்கள் சொல்லுங்கள் டாக்டர், நான் கண்டிப்பாக நான் அதை பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்காரரும் வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டார். அப்போ வந்து அவங்களுக்கு நான் ஒரு சில மாற்றங்கள் நான் சொல்லியிருந்தேன். ரொம்ப சிம்பிளாக அவங்க பண்ணக்கூடிய வாழ்வியல் முறையிலேருந்து கொஞ்சம் மாற்றம் ஏற்படுத்துறதுக்கு சொன்னேன். ஏன்னா வந்து அவங்களுக்கு உடல் பருமன் இருந்தது, கால் முட்டு தேய்மானம் இருந்ததுனால அதிகமாக வாக்கிங் எல்லாம் போக முடியல. இதெல்லாம் சமீபத்தில் விழுந்து இடுப்பில் ஒரு அடிபட்டதுனால வாக்கிங் போகிறதுங்கிறது சாத்தியம் இல்லை. அப்போ அவங்களுக்கு முதல்ல வந்து இந்த ஸ்நாக்ஸ் அப்படிங்கிறத அவங்க விடாமல் வச்சுட்டு இருந்தாங்க. பசிக்குதுன்னு பிஸ்கட்டோ இல்லை வந்து வேறு ஏதாவது பொரி இல்லைனா வந்து முறுக்கு மிக்சர் கா இனிப்பு தானே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கார வகையில் இந்த மாதிரி வந்து ஸ்நாக்ஸ் அப்படிங்கிறது கட்டாயம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதே போல் நான் என்ன நான் இது பண்ணாலும் அவங்களுக்கு இந்த இட்லி தோசை அப்படிங்கிறத வந்து மாற்ற முடியல, அதையும் ரெகுலராக எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ நான் சொன்ன ரெண்டு மாற்றம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கட் பண்ண சொல்லிட்டேன். ரெண்டாவது, ஆறு மணிக்கு மேலே உங்கள் டின்னரை சாப்பிடாதீங்க, ஆறு மணிக்கு முன்னாடி சாப்பிடணும். முதல்ல சொன்னது வந்து டின்னரை ஸ்கிப் பண்ணிருங்கன்னு சொன்னேன். டின்னர் எடுக்காதீங்கன்னு சொன்னேன். டாக்டர் டின்னர் சாப்பிடாம நைட் சாப்பாடு சாப்பிடலன்னா தூக்கம் வராதுங்க, என்னால் பண்ண முடியாது, கிராமத்தில் இருக்காங்க அவங்க. ஸோ அப்போ வந்து அவங்க நெகோசியேஷனில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நான் ஒரே ஒரு தோசை சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னாங்க. சரி, ஒரே ஒரு தோசை சாப்பிட்டு வயிறு ஃபில் அந்த ஃபில்லிங் கொடுக்கறதுக்காண்டி ப்ரோட்டீன் ஷேக் மாதிரி நான் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருந்தேன். ஸோ இதை வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மாதம் கழிச்சுட்டு நேற்று வந்து என்னை பார்க்க வந்திருந்தாங்க. ஸோ அப்போ பார்க்கையில் மிக பெரிய ஆச்சரியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட உடல் எடை வந்து தொண்ணூற்றி எட்டு கிலோலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு கிலோ, ஆறு கிலோ வெயிட் லாஸ் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாவது, அவங்க மூணு மாத சராசரி அளவு வந்து ஒம்பது சதவீதம் இருந்தது, அது இந்த முறை ஏழு சதவீதத்துக்கு வந்திருந்தது. ஸோ இதை பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு மருத்துவராக வந்து சந்தோஷப்படுறது நியாயம் தானே. சரி, இதை ஏன் வந்து உங்கள்கிட்ட நான் இப்போ டிஸ்கஸ் பண்ணுறேன் அப்படின்னா, முதல்ல வந்து இது எல்லாமே சாத்தியப்படக்கூடிய ஒரு விஷயம். பதினஞ்சு பதினாறு வருஷம் சர்க்கரை இருந்தாலும் உடல் பருமன் இருந்தாலும் அவங்களால எக்ஸசைஸ் பண்ண முடியாமல் ஒரு சூழல் இருந்தால் கூட உணவியல் மாற்றம் செய்யும்போது நம்மளால் நிச்சயமாக வெயிட்டை குறைக்க முடியும் அப்படிங்கிறத ஏற்றுக்கணும். அடுத்து ரெண்டாவது விஷயம், கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வருஷம் கணக்கு போட்டிங்கன்னா ஒரு நூற்றி அறுபத்தெட்டு மாதம் வந்து அவங்கள நான் மாற்ற முடியல. நூற்றி அறுபத்தெட்டு மாதம் நான் முயற்சி பண்ணி முடியாத ஒரு விஷயம் ஒரு மூணே மாதத்தில் நடந்ததுன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் அந்த மரண பயம். அதாவது ஒரு பேஷண்ட் வந்து கான்ஷியஸாக ஐசியூவில் இருக்கிறது எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம் தெரியுங்களா? ஏன்னா ஐசியூவில் வந்து அன்கான்ஷியஸாக இருக்கும்போது தெரியாது எதுவுமே. பட் ஒரு கான்ஷியஸாக ஒரு பேஷண்ட் ரெண்டு நாள் ஐசியூவில் இருக்கிறாங்க அப்படின்னா, சுயநினைவோடு இருக்காங்க அப்படின்னா நடக்கிற எல்லா விஷயமும் தெரியும். திடீர்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு உயிர் போகும், திடீர்னு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதை வச்சு ஷாக் கொடுத்துட்ருப்பாங்க, இல்லைன்னா சிபிஆர் பண்ணிகிட்ருப்பாங்க. ஒரே கலேபரமாக இருக்குது.
ஸோ இதை பார்த்ததுக்கு பிறகு அவங்க ஒரு பயம் ஏற்பட்டு இந்த மாற்றத்தை அவங்க ஸ்ட்ரிக்டாக பண்ண முடிஞ்சது. இதை அவங்க ஆரம்பத்திலேயே பண்ணியிருந்தாங்கன்னா இந்த நூற்றி அறுபத்தெட்டு மாதமும் அவங்க வந்து ஒரு ஆரோக்கியமான நிலையில் இருந்திருக்கலாம், ஆரோக்கியமான உடல் எடையில் இருந்திருக்கலாம், இன்னும் குவாலிட்டி ஆஃப் லைஃப், அவங்க வாழ்க்கை தரம் இம்ப்ரூவ் ஆகிருக்கலாம். ஸோ இதுதான் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது. க வாழ்வோட கடைசி கட்டத்துக்கு நம்ம போனதுக்கு பிறகு நம்ம வந்து இதெல்லாம் சரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறத விட நல்லா இருக்கும்போதே இந்த உணவியல் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அப் பண்ணுனா நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற முதல் பாயிண்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து ரெண்டாவது, நமக்கு வந்து ஒரு மாற்றம் வந்து ரொம்ப பெருசாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு சின்ன மாற்றத்தை கூட கன்சிஸ்டண்ட்டாக தொடர்ச்சியாக செய்யும்போது அதுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். நான் அவங்கள வந்து பெருசாக எந்த விதமான மாற்றம் பண்ண சொல்ல, ஒரே ஒரு மாற்றம் பண்ண சொன்னேன். இரவு நேர உணவு மட்டும்தான் மாற்றம் பண்ண சொன்னேன். ரெண்டாவது ஸ்நாக்ஸை கட் பண்ண சொன்னேன். இது ரெண்டும் ரொம்ப சிம்பிளாக பண்ண வேண்டியது. நான் ஒன்றும் மலையை முறித்து கொண்டு வர சொல்லலை. ஸோ இந்த சின்ன மாற்றத்தை அவங்க வந்து கன்சிஸ்டண்ட்டாக பண்ணதுனால தான், தொடர்ச்சியாக இந்த ரெண்டரை மாதமும் அவங்க பண்ணதுனால அவங்களுக்கு அந்த பெனிஃபிட் கிடச்சிது. நான் சொன்னேன், இன்னும் நீங்கள் அதை முயற்சி பண்ணிங்கன்னா உங்கள் இன்சுலினோட அளவை கூட குறைக்க முடியும், இன்சுலினை கூட நிறுத்த முடியும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து கான்ஃபிடன்ஸ் வந்து இப்போ நான் கொடுத்துருக்கேன். ஸோ ரெண்டாவது விஷயம், நம்மளோட மாற்றங்கள் சிறுசாக இருந்தால் கூட அந்த உணவியல் மாற்றத்தை தொடர்ச்சியாக செய்யணும், அதை பிரேக் பண்ணாமல் செய்யணும், சின்சியராக செய்யணும். இது பண்ணணுன்னா நிச்சயமாக நமக்கு வந்து அது கூட பெனிஃபிட் கிடைக்கும். அதே போல் நீண்ட நாள் சர்க்கரை உள்ளவங்க, பதினஞ்சு வருஷம், பதினெட்டு வருஷம், இருபது வருஷம் சர்க்கரை இருக்கவங்க கூட, உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கு உணவியல் மாற்றம் வந்து உடல் எடையை குறைக்கும். எடை குறைக்கிறதுனால ஜென்ரல் கண்டிஷன் இம்ப்ரூவ் ஆகும். அதே போல் சர்க்கரையும் வெகுவாக குறையும். ஸோ இந்த அட்வான்டேஜ் எல்லாரும் உடல் பருமன் இருக்கிறவங்கள வந்து இப்படி இப்படின்னு பயமுறுத்துறாங்க. பட் நான் பாசிட்டிவான ஒரு விஷயத்தை சொல்கிறேன். உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கு, சர்க்கரை இருக்கிறவங்களுக்கு சர்க்கரையை கட்டுப்பாடு பண்ணுறது மிக மிக எளிமையான விஷயம். உணவு கட்டுப்பாடை ஃபாலோ பண்ணி வெயிட்டை குறைச்சிங்கன்னா. இதே லீனாக இருக்காங்க இல்லையா, ஒல்லியாக இருக்கிறாங்களே, அவங்களுக்கு சர்க்கரை இருக்குன்னா அவங்களுக்கு பெருசாக குறைக்கிறதுக்கு, எடையை குறைக்கிறதுக்கு அவங்களுக்கு கொழுப்பு இல்லை. ஸோ அவங்களுக்கு மருந்து மாத்திரைகளை தொடர்ச்சியாக சாப்பிட வேண்டியிருக்கும். ஆனால் இந்த உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு அட்வான்டேஜ் இருக்குது, நல்லா புரிஞ்சுக்குங்க. அதனால் உடல் பருமனாக இருக்குன்னு வருத்தப்படாதீங்க, உங்களுக்கு மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. இதுதான் வந்து மூணாவது விஷயம். ஸோ நிச்சயமாக வந்து மாற்றங்கள் ஏற்படுத்த முடியும். கடைசி கட்டத்துக்கு போய் அந்த மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டாம், ஆரம்பத்திலேயே நம்ம சரி செஞ்சுக்கணும். ரெண்டாவது, சிறிய மாற்றமாக இருந்தாலும் அது தொடர்ச்சியாக செஞ்சால் தான் அதுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். விட்டு விட்டு செஞ்சிங்கன்னா பெனிஃபிட் கிடைக்காது. மூணாவது, எவ்வளோ வருஷம் சர்க்கரை இருந்தாலும் உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கு அந்த வெயிட்டை குறைக்கும் போது நிச்சயமாக அதுக்குரிய பெனிஃபிட் நிச்சயமாக கிடைக்கும். நாலாவது நான் சொல்ல வேண்டிய விஷயம், நிறைய பேர் வந்து சாப்பாட்டை குறைங்க, இல்லைன்னா சாப்பிடாதீங்க நைட்டுன்னு சொன்னோன்னே அடுத்து கேட்குற கேள்வி, டாக்டர் எனக்கு சத்து குறைஞ்சி போயிடுமா, நான் எப்படி வேலை செய்கிறது, என்னால் உயிர் வாழ முடியுமான்னு. ஒரு மனுஷன் சாப்பாடு இல்லாமல் குகையில் மாட்டிக்கிறான், சரிங்களா? இருபத்தி நாலு நாள் இருபத்தாறு நாள் உயிரோட திரும்பி எடுத்திருக்காங்க.
அப்போது இருபத்தி நாலு நாள் இருபத்தாறு நாள் சுத்தமாக சாப்பாடு இல்லாமல் ஒரு மனுஷன் உயிர் வாழும்போது ஒருவேளை சாப்பாட்டை குறைக்கிறதுனா நமக்கு என்ன இருப்போது? ஒன்றும் ஆகாது. சரிங்களா? நிச்சயமாக உயிர் போகாது. சத்து குறைபாடு ஏற்படுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. நியூட்ரிஷன் அப்படிங்கிறது, சத்து அப்படிங்கிறது நம்ம சாப்பிட்ற அளவில் இல்லை, என்னென்ன வகையான உணவுகள் சாப்பிட்றோங்கிறதுல இருக்குது. ஸோ மாவு சத்தை நம்ம குறைச்சிட்டு புரத சத்தும் நார் சத்து காய்கறி பழங்கள் நம்ம நிறையா சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் நமக்கு தேவையான நியூட்ரிஷன் எல்லாமே கிடைக்கும். அதை வச்சு நம்மளோட எதிர்ப்பு சக்தி நல்லாயிருக்கும், நம்மளோட உடல் ஆரோக்கியம், தேக ஆரோக்கியம், ஸ்கி இது ஸ்கின்னு, நம்மளோட ஸ்கின் டோன் நல்லாயிருக்கும், நம்மளோட தசைகள் நல்லாயிருக்கும், நம்மளோட எலும்புகள் நல்லாயிருக்கும். ஸோ ஆரோக்கியம் அப்படிங்கிறது அதுதானே ஒழிய நம்ம எவ்வளோ சாப்பிட்றோம் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ நிச்சயமாக வந்து மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் இன்னையிலேருந்து நீங்கள் தொடங்குங்க, சிறு சிறு மாற்றங்களாக தொடங்குங்க. அதில் மிக முக்கியமான ஒரு மாற்றம் நான் சொல்ல வேண்டியது உங்களோட இரவு நேர உணவு. பெரும்பாலானோருக்கு இன்றைக்கி பாதிப்பை ஏற்படுத்துறது அதிகப்படியாக இரவு நேர உணவு, ஹை கார்போஹைட்ரேட் டயட் எடுத்துக்கிறது. ஸோ அதை தவிர்த்து ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழலாம், ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை உருவாக்கலாம். நிச்சயமாக இந்த வீடியோ பலருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றவங்களுக்கும் பயன்படும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.